மகாத்மா காந்தியின் வாழ்க்கையை ஆண்டு அடிப்படையில் விரிவாக ஆராய்ந்து பார்க்கலாம். இதன் மூலம் காந்தியின் முக்கியமான செயல்பாடுகள், நிகழ்வுகள் மற்றும் உலக வரலாற்றில் அவரது தாக்கங்களை விவரமாக புரிந்து கொள்வோம். 1869 முதல் 1892 வரை ஆரம்ப காலம். 1869 அக்டோபர் 2 மோகன்தாசு கரம்சந்த காந்தி, போர்பந்தர், குஜராத், இந்தியாவில் பிறந்தார். 1876 காந்தியின் குடும்பம் ராஜ்கோட்டில் குடியேறியது. இங்கு அவரது தந்தை கோர்டு நீதிபதியாக பணிபுரிந்தார். 1883 காந்தி 13 வயதில் கஸ்தூர்பாய் மகாந்தி என்பவரை திருமணம் செய்தார். 1888 காந்தி கல்லூரியில் படிக்க தண்டாவடா அல்ஃபிரெட் கல்லூரியில் சேர்ந்தார். பின்னர் சட்ட படிப்பிற்காக லண்டனுக்கு போனார். 1891 காந்தி லண்டனில் தனது சட்ட படிப்பை முடித்து இந்தியாவிற்கு திரும்பினார். 1893 முதல் 1915 வரை தென்னாப்பிரிக்க போராட்டம். 1893 காந்தி தென்னாப்பிரிக்காவுக்கு சட்ட ஆலோசகராக பணி புரிய சென்றார். அங்கு இனவெறி நெருக்கடி மற்றும் பிரச்சினைகளை எதிர்கொண்டார். இதுதான் அவரது சத்தியாகிரக போராட்டத்தின் துவக்கம். 1894 காந்தி தென்னாப்பிரிக்காவில் நட்டால் இந்திய காங்கிரஸ் என்ற அமைப்பை உருவாக்கினார். 1906 காந்தி தனது முதல் சத்தியாகிரகா போராட்டத்தை தென்னாப்பிரிக்காவில் ஆரம்பித்தார். 1913 காந்தியின் தலைமையில் தென்னாப்பிரிக்காவில் இந்திய மற்றும் பிற இனத்தவர்களின் உரிமைகளுக்காக எடுக்கும் போராட்டம் வெற்றி கண்டது. 1915 முதல் 1920 வரை இந்திய பிரவேசம். 1915 காந்தி இந்தியாவிற்கு திரும்பினார். இந்திய விடுதலை போராட்டத்தில் பங்கேற்க தீர்மானித்தார். சபர்மதி ஆற்றங்கரையில் ஆசிரமம் உருவாக்கினார். 1917 காந்தி பீகாரின் சம்பரன் மாவட்டத்தில் சம்பரன் சத்தியாகிரகா போராட்டத்தை நடத்தினார். இது விவசாயிகள் மீது செய்யப்படும் அநீதிகளை தடுக்க நடந்தது. 1918 காந்தி குஜராத்தில் கெடாவில் நடந்த விவசாயிகள் போராட்டத்தை வழிநடத்தினார். 1920 முதல் 1930 வரை அகிம்சை இயக்கங்கள். 1920 காந்தி அகிம்சை மற்றும் பிரிட்டிஷ் ஆட்சியுடன் ஒத்துழைப்பு இல்லாத இயக்கத்தை இந்திய தேசிய காங்கிரசில் அறிவித்தார். 1921 காந்தி காங்கிரஸ் கட்சியின் தலைவராக தேர்வு செய்யப்பட்டார். 1922 காந்தி ஒரு நாளிதழ் யங் இந்தியா வழியாக பிரித்தானிய அரசு மற்றும் அதன் கொள்கைகளை எதிர்த்து கடுமையாக விமர்சித்தார். அதனால் 6 ஆண்டுகள் சிறைக்காவலில் அடைக்கப்பட்டார். ஆனால் 1924 இல் விடுவிக்கப்பட்டார்.
1924 காந்தி காங்கிரஸ் தலைவர் பதவியில் இருந்து விலகினார். 1925 முதல் 1928 வரை இந்த காலத்தில் காந்தி நேரடியாக அரசியல் நடவடிக்கைகளில் அதிகமாக ஈடுபடாமல் சமூக மறுமலர்ச்சிக்கு முக்கியத்துவம் கொடுத்தார். 1930 முதல் 1940 வரை பிரசித்தி பெற்ற யாத்திரைகள். 1930 காந்தி பிரிட்டிஷ் அரசின் உப்பு நியமத்தை எதிர்த்து தண்டி யாத்திரையை தொடங்கினார், சால்ட் மார்ச். இது பிரிட்டிஷ் ஆட்சிக்கு எதிரான பெரும் எதிர்ப்பு கிளர்ச்சியாக மாறியது. 1931 காந்தி லண்டனில் இரண்டாம் முறை முக்குழு மாநாட்டில் கலந்து கொண்டார். 1932 காந்தி பூனா உடன்படிக்கை மூலம் உளுந்துகள் மற்றும் பிற பின்தங்கிய பிரிவுகளுக்கான இடஒதுக்கீட்டை உடன்பட்டார். 1933 காந்தி ஹரிஜன்களுக்காக தாழ்த்தப்பட்ட மக்கள் ஒரு அதிரடி பத்திரிகையை நடத்தினார். 1940 முதல் 1947 வரை குவிட் இந்தியா மற்றும் சுதந்திரம். 1940 காந்தி ஆங்கிலேயர்களுக்கு இந்தியர்கள் போரில் பங்கேற்க வேண்டாம் என கூறியதற்காக பிரிட்டிஷ் அரசால் சிறையில் அடைக்கப்பட்டார். 1942 குவிட் இந்தியா, பிரிட்டிஷ் இந்தியா விட்டு வெளியேறு இயக்கத்தை தொடங்கினார். இதனால் அவரும் காங்கிரஸ் தலைவர்களும் கைது செய்யப்பட்டனர். 1944 காந்தி சிறையில் இருந்து விடுதலையடைந்தார். 1947 ஆகஸ்ட் 15 இந்தியா பிரித்தானிய ஆட்சியில் இருந்து சுதந்திரம் பெற்றது. காந்தி பாகிஸ்தான் இந்திய பிளவை வருந்தினார் மற்றும் வன்முறையை தடுத்து நிறுத்த முயன்றார். 1948 இறுதி காலம். 1948 ஜனவரி 30 காந்தி தில்லியில் பிராயோபவேஷத்தை முடித்துக் கொண்டிருந்தபோது நதுராம் கோட்சே என்பவரால் படுகொலை செய்யப்பட்டார். இதன் மூலம் காந்தியின் வாழ்க்கை முழுதையும் ஆண்டு அடிப்படையில் விரிவாக கண்ணோட்டம் செய்ய முடிகிறது.